காலை நேரம் எழுந்திரு, காலை கடலை முடித்திரு. அம்மா அப்பா இருவருக்கும் அம்பாய் வணக்கம் சொல்லிடு. கடவுளை நானா வணங்குது, கருத்தாய் பாலம் படித்தது. அம்மா அம்மா எங்கே வா, ஆசை முத்தம் தாத்தா லேசோடு போட்டு ஈய துற ஓட்டு ஆட்டோலே போட்டு ஊரை சுத்தி காட்டு. பாரு யானை யானை வயிறு பானை யானை மீது ஏறிடுவேன், ஊரை சுத்தி வந்துடுவேன். நின்று விடு தாவில வந்து விடு, மூணு சக்கர சக்கர வண்டிங்களே தாவில சென்று விடு. நாலு நாள் ஓடி வா, இல்லாமல் ஓடி வா, மலை மலை ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு வா. வா குவா வா குள்ள மணி வாது மெல்ல சாய்த்து மே மேல கிளியும் பார்த்து மெல்ல மகனுக்கும் சின்ன மணி பாட்டு. சாய கிளியே சாந்தாரி, குட்டுவிலகே சாந்தாரி, பூர சாந்தாரி. கை வீச கடைக்கு போலாமா, கை வீச முட்டாய் வாங்கி திங்கலாமா, மெதுவாய் திங்கலாமா, கோவில் போலாமா, கூப்பிட்டு வரலாம் கை வீசு. கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்குது அங்க போறீங்க.
இதை ஆப்ரேட் பண்ணு.
February, March, April, May, June, July, August, September, October, November and December.
ஹெல்மெட்டை கழட்டிட்டு kiss பண்ணிக்கிட்டான்.